அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்படின்னு வந்திருக்கு. யார் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யமுனா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து காவேரி வீட்டில் வந்து இருக்காங்க. அங்கே ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வி நிவின் வந்து காவேரி யமுனாவை உன் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வருது. ஏன்னா அவங்க பேகு, சூட்கேஸு, அவங்க இங்கே வந்து உட்காந்துருக்கிறது ஸ்டைல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிவின் வந்து மொதல் உன் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு துரத்தி விட்டாரா என்னமோ தெரியல. பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்து போயிட்டுருக்கு ஏற்கனவே அவங்க வீட்டில். பத்தாததுக்கு இந்த பிரச்சனை வேறு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுக்கு ஏன்னா யமுனா இங்கே வந்து இங்கே பேக்கோடு வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து நிவின் துரத்துறதான் முடியும். துரத்துனா மட்டும்தான், துரத்தி தான் விட்டுருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்குது. இது வீட்டுக்கு துரத்தி விட்டால் நிச்சயமாக வந்து உண்மையை சொல்லிடும் யமுனா, சரியா? அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, உண்மை எதுவுமே இல்லை. ஆனால் அது உண்மை மாதிரி அது சொல்லும். அது மாதிரி கொண்டு வர போகுதுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக கொண்டு வர போகும்போது தான் வி விஜய் காவேரியோட விஷயம் வந்து வெளியில் தெரிகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நிச்சயமாக காவேரியோட ப்ரெக்னன்சி ரிவீல் நிச்சயமாக யமுனாவால் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நடக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்குமே. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. நானும் பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக அதை வந்து வெயிட் பண்ணுறேன் நான். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சரிங்களா? சீக்கிரமாக வந்து ஏதாவது ஒன்று தெரிய வரணும் இல்லையா? முடி வச்சுட்டே இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் வந்து எதையாவது ஒன்று முடிவு கொண்டு வாங்க, முடிவுக்கு வாங்கலை அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தும் கூட. சூப்பர், நல்லாயிருக்கு. யமுனாவும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.